வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு நாடக தமிழை பற்றி பார்க்கலாம். கலாட்டா கல்யாணம் என்ற ஒரு திரைப்படம் வந்தது. அது முழுநீள நகைச்சுவை படம். ஒரு சிவாஜி அவர்கள் வந்து ஜெயலலிதா அவங்களை காதலிப்பாங்க. அவங்க திருமணம் நடக்கணும்னா நாலு பெண்களுக்கும் ஒன்றா தான் நான் திருமணம் நட நடத்துவேன்னு திருப்பதியில் வேண்டிக்கிட்டேன். நாலு பெண்ணுக்கும் கல்யாணம் ஆனால் தான் உங்கள் கல்யாணத்துக்கு நான் சம்மதம் தருவேன்னு அவங்க அப்பா தங்கவேலு சொல்லிடுவார். அதனால் சிவாஜி அவர்கள் வந்து நாலு பெண்ணுங்களுக்கும் கல்யாணம் தரக்கூடிய பண்ண வைக்கிறதுக்கு என்னென்ன வாய்ப்பு இருக்கோ அதெல்லாம் பார்த்துட்ருப்பார். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து சச்சு வந்து அவங்கக்கிட்ட வராங்க. அப்போ அவர் சொல்வார், என்னம்மா ஒவ்வொரு பொண்ணாக வரைக்கும் எனக்கு பக்கு பக்குன்னுதும்மா, என்னம்மா உனக்கு பிரச்சனை அப்படின்றாரு. அதுவா நீங்கள் தான் சார் எனக்கு வந்து எனக்கா என் கல்யாணம் எனக்கு வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லி வராங்க. அப்புறம் வந்து அவர் கேட்பார், உனக்குமா அப்படின்னு கேட்குறாரு. என்னம்மா உனக்கு பிரச்சனைனா, இல்லை சார் எனக்கு வந்து இந்த பிரச்சனைக்கு நீங்கள் தான் ஒரு வழி சொல்லணும். லலிதா தான், லலிதானா உங்கள் அக்கா, லலிதா தான் உங்ககிட்ட இதை ப இந்த விஷயமா ப பார்க்க சொல்லி வழி பிறக்கணும்னு உங்ககிட்ட சொல்லி அமிச்சாங்க அப்படின்னா, அதுக்கு நாகேஷ் கூட இருப்பார். அவர் சொல்லுவார், என்னடா ச்சே விட்றா கையிடுறா, வர வர நீ என்னடா மரத்தடி ஜோசியர் மாதிரி ஆகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்னம்மா உன் பிரச்சனை என்னவோ அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, சார் எங்கள் வீட்டில் ஒரு லூஸ் இருக்குல்ல அப்படின்னு வாங்க சச்சு. அதுக்கு நாகேஷ் சொல்லுவார், ஒன்றா அப்படின்னு. அது என்ன நிறைய இருக்காங்கன்னு அர்த்தம் அவங்க வீட்டில் அப்படின்ற மாதிரி கேட்பாரு. ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது நாகேஷ் வந்து டைமிங் சென்ஸ் தான், அந்த டைலாக்லேயே அப்படியே சொல்லிட்டு போயிடுவார். அந்த மாதிரி ஒன்றா அப்படின்னாரு. அதை தான் நான் க கட்டிக்கணும்னு எங்கள் அம்மா வந்து சொல்கிறாங்க சார், எனக்கு அதில் இஷ்டமே இல்லை, நான் வந்து பாழுங்கணத்துலையாவது விழுவேனே தவிர அவனை கட்டிக்க மாட்டேன். ஐயோ அதெல்லாம் வேணாம்மா, நான் வந்து ஒரு பையனை பா சொல்கிறேன், நீ அவனை கட்டிக்கோ அப்படின்னு சொல்லி சிவாஜி சொல்லுவார். அதுக்கு அவர் நாகேஷ் சொல்லுவார், ரெண்டும் ஒன்று தான், பாழுங்கணத்தில் விழுகிறதும் சிவாஜி சொல்கிற பையனை கட்டிக்கிறதும் ரெண்டும் ஒன்று தானா, அது ரெண்டும் ஒன்று தான் அப்படின்வார். அவர் அவருக்கே ஒரு மாடுலேஷன் அவர் சொல்லுவார். அப்போ அவர் சொ ஆமாம் உனக்கு காதல் கீதல் ஏதாவது அப்படின்னு கேட்பார் சிவாஜி. அதுக்கு சச்சு சொல்லுவாங்க, நான் இன்னும் ஆரம்பிக்கலை அப்படின்வாங்க. ஒன்றும் பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்வார் நாகேஷ். அப்புறம் உங் ஒன்று வந்து கண்டிஷன்லாம் என்னம்மா அப்படின்னா, நான் வந்து எனக்கு வரவர் எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஒரு கற்பனை செஞ்சு வச்சுருக்கேன் அப்படின்வார். அதெல்லாம் தான் கண்டிஷன் சொல்லுவாங்க. சரி நிபந்தனை என்னவோ அப்படின்வாங்க. அதுக்கு அவர் சொல்லுவார், பையன் வந்து நல்ல கிராஜுவேட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு சிவாஜி சொல்லுவார், நியாயம்தான் அப்படின்வார். அதுக்கு நாகேஷ் சொல்லுவார், படித்த பையனாக இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்வார். அது ஒவ்வொருத்தரும் அதுக்கு ஏற்ற மாதிரி கமெண்ட் அடிச்சுப்பாங்க. அப்புறம் நம்பர் டூ, அம்மா அப்பா, அதாவது எனக்கு வரக்கூடிய கணவருக்கு மாமியார் மாமனார், வருங்கால கா மாமியார் மாமனார் கண்டிப்பாக உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்வாங்க அவங்க. அதுக்கு நாகேஷ் சொல்லுவார், இதெல்லவோ சாரி சிவாஜி சொல்லுவார், இதெல்லவோ பொண்ணு அப்படின்வார். அதுக்கு நாகேஷ் சொல்லுவார், கொன்னுட்டாளே அப்படின்வார். நல்லாயிருக்கும் அந்த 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 இடம்லாம் ரொம்ப ரொம்ப சிரிப்பாக இருக்கும், நகைச்சுவையாக இருக்கும். அது நம்பர் த்ரீ, பையனுக்கு வந்து சமைக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்வாங்க. நாலாவது வந்து நாலாவது கண்டிஷன் வந்து நான் சினிமாவில் நடிப்பேன், அதுக்கு அவர் தடை சொல்லக்கூடாது, அதுக்கு அவர் சம்மதம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இந்த மாதிரி அந்த கண்டிஷன் சொன்னால் தான் இந்த பெண்ணோட கல்யாணம் நடக்கும். அப்போ மற்ற பெண்களும் ஒரு ஒரு கண்டிஷன் சொல்லுவாங்க, அதெல்லாம் நடக்கணுன்ற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த ஒரே கலாட்டாவாக தான் இருக்கும். அந்த படத்தின் பேரே கலாட்டா கல்யாணம் தானே, அது மாதிரி இருக்கும். ரொம்ப நகைச்சுவையான காட்சி. நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டாவது நிமிஷத்தில் வருது. இந்த வலையொலியில் வந்து அந்த படம் போட்டிங்கன்னா அதில் ஆரம்பித்து நாற்பத்தி ரெண்டாவது நிமிஷத்தில் வருது. பாருங்கள், ரசிங்க. நன்றி.